நான் உங்கள் தோழி சுகுமாரி, Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் அறுபத்தி மூணு நாயன்மாரில் நாலாவது நாயன்மாரான அரிவாட்டாய நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம். அரிவாட்டாய நாயனார் வந்து கணமங்கலங்கிற ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். அவர் இவர் வந்து நாயன்மார் நாலாவது நாயன்மார். அவர் இவர் வந்து ரொம்ப சிறந்த சிவபக்தர். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, தினமும் வந்து சிவபிரானுக்கு செந்நெல், செங்கீரை, அப்புறம் மாவடு இது எல்லாத்தையும் வந்து அமுது படைப்பார். சிவபெருமான் டெய்லி வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு அதை வந்து அமுது படைப்பார். தினமும் செய்வார். அது த சில நாள் கிடைக்காட்ட கூட ஒரு கூலி வேலையாவது செஞ்சு அதில் வர ப பைசாவை வச்சு இந்த செந்நெல், செங்கீரை எல்லாம் வாங்கி மாவோடு எல்லாத்தையும் வாங்கி பகவானுக்கு வந்து அமுது படைப்பார். அப்புறம் சில நாள் வந்து அவருக்கு வந்து இது பகவானுக்கு கொடுக்குற அந்த அமுது தவிர சில சமயத்தில் வந்து வேறு எதுவும் கிடைக்காம இருக்கும். அப்போ வந்து அவர் தோட்டத்தில் இருக்கிற இது இலை கறி இலையெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி அவங்க மனைவி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க அவருக்கு. அதை சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து ஒரு இறைவனை தரிசிக்கிறதுக்கு போயிடுவார். இது மாதிரி தான் வழக்கம் போல் நடந்துகிட்ருக்கும். அப்புறம் வந்து இது இது இந்த செங்கீ செந்நெல் செந்நெல் செங்கீரை இது மாவடு இது எல்லாமே வந்து அவர் தினமும் எடுத்துகிட்டு போகும்போது கூடையில் வந்து எடுத்துகிட்டு போவார். அந்த கூடையில் எடுத்துகிட்டு போகும்போது அவர் மனைவியும் அவரை பின்தொடர்ந்து போவாங்க. ரெண்டு பேரும் சிவ சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு கோயிலுக்கு செல்வாங்க. இது மாதிரி தினமும் வழக்கம் போல் வச்சுட்டு இருப்பாங்க. சில நாள் ஒன்றுமே வந்து தனக்கு சாப்பிட கிடைக்காட்டா கூட என்ன பண்ணுவார், அவர் கணத்து தண்ணி தான் அவருக்கு உணவு. அந்த அன்றைக்கி வந்து ஒன்றுமே கிடைக்கலனாக்கா கணத்து தண்ணி உணவாக நினச்சி அதை சாப்பிட்டுட்டு இரு பட்டினி கிடந்து இருப்பாங்க. ரெண்டு பேரும் அது மாதிரியே காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாரு, அவரால் ஒன்றுமே முடியல. வந்து கூடையில் அதே மாதிரி இந்த செந்நெல் செங்கீரை அதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து சிவபெருமான் அமுது படைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டு இருக்கும்போது அவரால் நடக்கக்கூட முடியல. கால் அப்படியே தள்ள அப்படியே தள்ளாடுது. அது மாதிரி தள்ளாடியே வந்து அவர் வந்து கீழே விழ போகிறாரு. இப்போ கீழே விழ போகும்போது, ஐயோ இந்த செந்நெல்லாம் இது வருது, பகவானுக்கு எப்படி படைக்கிறது, செந்நெல்லாம் கா கா இது பண்ணலைன்னா பகவான் படைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இது செந்நெல் பகவானுக்கு படைக்க முடியலனாக்கா நாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுவார். அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு க படைக்க முடியலன்னா இதை வந்து இந்த அரிவாளால் நான் வந்து என்னுடைய கழுத்தை நான் வெட்டின்னு விடுவேன், பகவானுக்கு படைக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு அந்த அருவாள் எடுத்து க கழுத்தை வெட்ட போகிறார். கழுத்தை வெட்ட போகும்போது அந்த சிவபெருமான் வந்து அரிவட்ட நாயனாரே நில்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரை வந்து இதுக்கு தடுத்து நிறுத்துறார். கை அவர் கையை வச்சு தடுத்து நிறுத்திடுறாரு. அரிவாட்டாய நாயனாரே நில்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையோட அவர் தன்னுடைய கரத்தால், சிவபெருமான் கரத்தால் வந்து அவர் வந்து தடுத்து நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய பக்தியை நான் மெச்சினேன், இந்த மாதிரி ஒரு பக்தனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உணவு கிடைக்கலன்ட்டு கிடைக்காம போயிட்டு போதேன்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய க கழுத்தை வந்து அரிவாளால் வெட்ட துணிஞ்சியே, உன்னோட பக்தியை என்ன என்ன பண்ணுறது, எப்படி இது பண்ணுறதுன்னு இப்போ பாராட்டுறதுக்கு கூட என்னால் முடியலை, அந்தளவுக்கு பக்தி ப படுத்தவனாக இருக்க நீ என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பக்தியை மெச்சி நீயும் உன் மனைவியும் வந்து என்னோட வந்து ஐக்கியமாயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே அவர் வந்து சிவபெருமான் அழைச்சிக்கிறார். அதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, நல்ல பக்தியோடு இருக்கணும். பக்தியோடு இருந்தாக்கா நமக்கு நல்ல இது கிடைக்கும், நல்ல கதி கிடைக்கும். யாரும் ஏன் Aarivattaya Nayanar பேர் வந்ததுன்னா, அந்த அரிவாளால் தன் கழுத்தையே வெட்ட முன் முற்படுறாரு. அதனால் வந்து Aarivattaya Nayanar ஒரு பேர் வருது. வந்து சிவபக்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். நீங்கள் இதுவரை அந்த க கதையை பொறுமையாக கேட்டதுக்கு மிகவும் நன்றி. நீங்கள் வந்து இந்த கதையை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த பதிவில் நம்ம அடுத்த நாயனாரை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.